சிவனின் நெற்றி கண்ணிலிருந்து வந்த அக்னியின் மூலமாக பிறந்த குழந்தை முருகப்பெருமான். அது அவருக்கு ஒரு வரம். சூரபத்மனுக்கு அது ஒரு சாபம். ஒரு தாயின் கருவிலிருந்து வரக்கூடாத ஒருவரால மட்டும்தான் சூரபத்மனை அழிக்க முடியும் அப்படின்றது சூரபத்மனின் சாபமா. மண்ணுக்கும் விண்ணுக்குமாக சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக நின்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கார்த்திகை மாதம். நிறைய விசேஷங்கள், நிறைய பேர் வரங்களை பெற்றது கார்த்திகை மாதம்.
karthigai திங்கள்ன்றது பயங்கர ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க சிவபெருமானுக்கு. திங்கட்கிழமை நாம வந்து கடைபிடிக்க வேண்டிய விரத நெறிமுறைகள் அப்படி எதுவும் இருக்கா?
இப்ப எல்லாருக்குமே கார்த்திகையில சோமவார விரதம் ரொம்ப ஸ்பெஷல்னு தெரியும், இருக்கிறது நல்லதுன்னு தெரியும். அன்னைக்கு நான் சிவன் ஸ்தலங்களுக்கு போய் சிவபெருமானை வணங்குறது நல்லதுன்னு தெரியும். ஏன்?
வணக்கம் மாயம் பக்தி நேயர்களே, இன்று நாம் காணவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக ஆய்வாளர் மலர் மஞ்சுளா அவர்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ karthigai மாதம் தமிழ் மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாதமுமே பயங்கர ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஆனால் அந்த கார்த்திகைனா மட்டும் கூடுதலாக கொஞ்சம் நமக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஆயிடுது. அப்படி என்ன இந்த karthigai வந்து நமக்கு மிகச் சிறப்பு வாய்ந்த மாதம், எதனால?
தமிழ் மாதங்கள் அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு தான் இல்லையா? தமிழ்னாலே சிறப்பு. தமிழ் மாதங்கள் சொல்லவே வேண்டாம். சித்திரையிலிருந்து தை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாதங்களும் பாருங்களேன், சித்திரை முதற்கொண்டு பங்குனி வரை இருக்கக்கூடிய எல்லா 12 மாதங்களும் மிக சிறப்பானவை தான். அதுல ஒவ்வொரு மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி சிறப்பான நாட்கள் இருக்கும், விரத நாட்கள் இருக்கும், எந்த தெய்வத்தை வணங்குறது அப்படின்னு மாறுபடும். இப்போ karthigai மாதம் அப்படின்னா, இப்போ நம்ம karthigai மாதத்தை பத்தி பேசுறதுனால முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் அப்படின்னு பேரு. ஏன் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் பேருன்னா, அவர் karthigai பெண்களால் வளர்க்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனின் நெற்றி கண்ணிலிருந்து வந்த அக்னியின் மூலமாக பிறந்த குழந்தை முருகப்பெருமான். அது அவருக்கு ஒரு வரம். ஆனா சூரபத்மனுக்கு அது ஒரு சாபம். அப்போ karthigai பெண்களால வளர்க்கப்பட வேண்டும் அப்படின்றது ஒரு நியதி. ஒரு தாயின் கருவிலிருந்து வரக்கூடாத ஒருவரால மட்டும்தான் சூரபத்மனை அழிக்க முடியும் அப்படின்றது சூரபத்மனின் சாபமா இருந்த காரணத்தினால சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வந்தவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை வளர்த்தது karthigai பெண்கள். அந்த karthigai பெண்கள் 6 பேர் வளர்த்தாங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு 6 முகம் இருந்ததுனால. அப்ப இந்த 6 முகம் 6 குழந்தைகளாக 6 karthigai பெண்களால் வளர்க்கப்பட்டவர். அவர்களுடைய தாய் அன்னை பார்வதி அந்த 6 பேரை ஒன்னா சேர்த்து அணைக்கும் பொழுது ஒரு முகமும் 12 கைகளும் ஆயிருச்சு அப்படின்றதுதான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அப்போ karthigai மைந்தன் சொல்றதும் கார்த்திகேயன் சொல்றதும் முருகப்பெருமான. அப்போ முருகனுக்கும் விசேஷமானதுதான் இந்த கார்த்திகை மாதம். ஆனா நாம எல்லோருமே கார்த்திகை மாதம் அப்படின்னா சிவபெருமானை தான் ரொம்ப பெருசா பேசுவோம். ஏன்னா அந்த மாதத்தில் வரக்கூடிய karthigai deepam இல்லையா? இந்த கார்த்திகை மாதம் ஏன் விசேஷம் அப்படின்னா தீபம் ஏற்றுவோம் பாருங்களேன். தீபம் ஏற்றுவதே விசேஷம். எல்லாருடைய வீடுகளிலும் தீபம் ஏத்துறதுன்றது மிகவும் மங்களகரமான ஒரு காரியம். அந்த மாதம் முழுவதுமே விளக்கேத்துறதுனால கார்த்திகை மாதத்திற்கு மிகவும் விசேஷம். அப்ப விளக்குனால என்ன நமக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு தோணும்.
ஆமாம்
ஒரு இருட்டா ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப உங்களுடைய ஒரு நண்பருடைய அலுவலகமா இருக்கலாம். ஒரு 5 வருஷம் பூட்டிய இருட்டுல இருக்கலாம். இல்ல கரண்ட் பில்லு ரொம்ப அதிகமானதுனால கட்டாம கரண்ட் கூட புடுங்கி இருக்கலாம். ஆனா அங்க நீங்க ஒரு தீபம் வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அது சில வினாடிகள் போதும் தானே.
ஆமாம், விளக்கு ஏத்துனாலே இந்த இடத்துல டக்குன்ட்டு வெளிச்சம் வந்துடுது இல்லை நமக்கு.
எப்படி அது ஒரு மெழுகுவர்த்தி நீங்க ஏத்தலாம், ஒரு அகல் விளக்கு ஏத்தலாம். எத்தனை வருஷமா இருள் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஆனா எத்தனை வருடம் இருள் இருந்தாலும் சில வினாடிகளில் நம்மளால வெளிச்சத்தை தர முடியும். அப்போ வெளிச்சம் விளக்கு அப்படின்றது மிகவும் விசேஷமாக கருதப்படுறதுனால இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. இன்னொன்னு பாருங்க, இந்த மாதம் மழையும் இருக்கும், இருட்டு இருக்கும். சீக்கிரமாவே நம்ம இருட்டை நோக்கி போயிருவோம். அப்ப எல்லார் வீடுகளிலும் விளக்கேற்றும் பழக்கம் இருக்கு. அது இப்ப இல்ல, இப்ப நம்ம எல்லாருமே எலக்ட்ரிசிட்டி கரண்டோட இருக்கும். அந்த காலத்துல தீப்பந்தம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமா இருந்ததுனால வழிபோக்கர்களுக்கு உதவுவதற்காக எல்லா வீடுகளிலும் தீபம் ஏற்றி வச்சாங்க. அப்ப தீபம் ஏற்றுவதன் மூலமாக மன இருளையும் அகற்ற முடியும் இல்லையா? என்னுடைய மனசுல நிறைய ஒரு கெட்ட எண்ணம் இருக்கு அப்படின்னாலும் நான் தீபத்தை பார்க்கக்கூடிய நேரம் மன இருளையும் அகற்றும். இங்க நாம கண்ணுக்கு எதிர்க்க பார்க்கக்கூடிய இருளையும் அகற்றக்கூடிய சக்தி விளக்குக்கு இருக்கு. அந்த விளக்கேற்றும் மாதமாக கார்த்திகை மாதம் முழுவதும் இருப்பதால் கார்த்திகை மாதம் மிகவும் விசேஷம்.
சரி, இப்போ கார்த்திகைனாலே வந்து தீபம்ன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பொதுவா எல்லா மாதமுமே நம்ம வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவோம். இந்த கார்த்திகையில வந்து சிறப்பா இத்தனை விளக்குகள் ஏத்தணும் அப்படி ஏதாவது விசேஷங்கள் இருக்கா?
நியாயப்படி பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுனாலே போதும். இப்ப நாம முன்னோர்கள் சொன்னதை விட முகநூலில் சொல்வதையும் வாட்ஸ்அப்ல சொல்றதையும் நம்ம ரொம்ப பின்தொடர்றோம் பாருங்களேன், ஃபாலோ பண்றோம். ஒரு விஷயம் எனக்கு சரியானதா இருக்கலாம், அத நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு அது சரியானதா இல்லாததா இருக்கலாம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அப்புறமா எனக்கு நடக்கலையே அப்படின்னு ஒண்ணு வரும் இல்லையா? யார் என்ன சொன்னாலும், அதனாலதான் திருவள்ளுவர் சொல்லுவாரு இல்லையா, யார் என்ன சொன்னாலும் அறிந்த பின்
செய்க.
இல்லையா? அப்ப எந்த விஷயமாக இருந்தாலும் விளக்கேற்றனாலே ஒரு சிறப்பு. இதுல இத்தனை விளக்கு அப்படின்னு நம்ம உள்ள போகாம 9 விளக்கு மினிமம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். குறைந்து 9 எண்கள் விளக்கு ஏத்துறது அப்படின்னு நீங்க வச்சுட்டீங்கன்னா பூஜை ரூம்ல மட்டும் நீங்கள் அனைத்து விளக்குகளையும் ஒரு கவுண்ட்டுக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு வச்சா நம்மளுக்கு ஒரு பதட்டம் வந்துடும். நீங்க எங்க விளக்கு ஏத்துனாலும் வீட்டின் நிலைவாசலில் நிச்சயமாக 2 விளக்கு ஏற்ற வேண்டும். இதுதான் நியதி. நீங்க உங்க ஹால்ல ஏத்துறீங்க, ரூம்ல ஏத்துறீங்க, பால்கனில ஏத்துறீங்க அப்படின்றதை விட வீட்டின் நிலைவாசலில் நிச்சயமாக 2 தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபம் நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ இருக்க வேண்டும். ஏன்னா இப்ப நம்ம எல்லாரும் பாருங்களேன், 5 தீபம் 5 எண்ணெய் தீபம் அப்படின்னு விக்குது. நீங்க 5 எண்ணெயை நீங்க தனியா வாங்கி கலந்து ஏத்தலாமே தவிர கடையில விற்கிற 5 எண்ணெய் சேர்ந்த தீபம் இல்லாமல் வெறும் நல்லெண்ணெயில ஏத்துவது மிகவும் விசேஷமாக இருக்கும்.
இப்படிக்கு வந்து தீபங்கள் இத்தனை நீங்கள் சொன்ன மாதிரி முகநூலில் வந்து ஏகப்பட்ட தரவுகள், நம்ம வந்து எதை வந்து ஃபாலோ பண்ணணும் அவங்கவுங்க அவங்களுக்கு தோன்றதை வந்து சொல்கிறாங்க. நிலவாசல்ல வந்து 2 விளக்குகள் பூஜை அறையில ஏற்றுவோம், கழிவறை வாசல்லையும் விளக்குகள் வைப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது இதுக்காக தான் நம்ம வைக்கணும் அப்படின்ற ஒரு சடங்கு ஏதாவது இருக்குதா?
அது 3வது நாள் karthigai deepam நம்ம முதல் நாள் ஏத்தும் போது வீடு முழுக்க ஏத்துவோம், 2வது நாள் ஏத்துவோம், 3வது நாள் பாத்தீங்க அப்படின்னாக்கா பாத்ரூம்ல கழிவறையில ஏத்துற பழக்கம் என்னன்னா, முன்ன காலத்துல பாருங்களேன், முன்ன காலத்துல நான் சொல்றது இப்ப ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு வீட்டில் எப்படி வீடு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வரவங்க நேரா கழிவறையில தான் போய் பார்ப்பாங்க. அங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த வீட்டுல குடும்பம் எப்படி நடக்குதுன்றத. இப்ப நம்ம அதை மறைச்சு வச்சிடறோம், பெட்ரூம்குள்ள கொண்டு வந்து வச்சிடறோம். ஆனா நமக்கு சுத்தத்தை தரக்கூடியது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது கழிவறையாக இருப்பதால் அங்கேயே நம்ம எல்லாத்தையும் தமிழர்களுடைய மாண்பு அது எல்லா இடங்களையும் ஒரு சேர பாவிப்பது.
இப்போ கடந்த வருடம் நம்ம உபயோகித்த அந்த விளக்கை வந்து மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா?
தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஆனா ஒரு 2 விளக்காவது புது விளக்கு இருக்கணும். ஏற்கனவே என்கிட்ட ஒரு 100 விளக்கு இருக்கு, நான் ஏன் வாங்கணும் அப்படின்றதை விட ஒரு 2 விளக்கு புது விளக்கு ஏத்துறது விசேஷமா இருக்கும்.
இப்போ karthigai மாதத்துல நம்ம பண்ணக்கூடியது பண்ணக்கூடாதது அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா? முதல் பண்ணக்கூடியது என்னன்றது தெரிஞ்சுக்கலாமா? ஆண்களும் சரி பெண்களும் சரி.
பெண்களும் சரி. இல்ல ஆன்மீகம் நீங்க வந்துட்டீங்கனாலே இதுல ஆண்கள் பெண்கள் அப்படின்ற வேறுபாடு இல்லை. இதெல்லாம் இப்ப நாம கொண்டு வந்ததா. அதுவும் முதல்ல பெண்கள் வீட்டுல இருப்பாங்க, அவங்க காலையிலயும் மாலையிலயும் விளக்கேற்றும் பழக்கம் இருந்துச்சு. இப்ப நிறைய வீடுகள்ல ஆண்கள் தான் விளக்கேத்துறாங்க, காலையில விளக்கேத்திட்டு பூஜை பண்ணிட்டு போறாங்க. இது அதனால இப்ப வந்து எல்லாமே மாறிடுச்சு பாருங்க. நான் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நான் என்ன மாத்திக்கிறமே தவிர பல விஷயங்கள்ல அதை அப்படியே பின்தொடர்றது நம்மளுக்கு சரியா இருக்காது. என்ன செய்யணும் karthigai மாதத்துல அப்படின்னா, குறிப்பாகவே எல்லா மாதங்களுக்குமே செய்ய வேண்டியதுதான். சைவ உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு நம்மளுடைய கந்த புராணம் சொல்லுது. சைவ உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாவிலையை நிறைய உபயோகப்படுத்துங்க, வீட்டு வாசல்ல கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது karthigai deepam அன்றும் மாவிலையை நம்ம உபயோகிக்கணும். நம்ம அதெல்லாம் இப்ப பாருங்களேன் பிளாஸ்டிக்ல வாங்கி வச்சிரும், அதனால எந்த பலனும் இல்லை. குறிப்பாக பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு முடிந்த பொழுது போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உட்கார்ந்துட்டு வரக்கூடிய நேரம் கையில போன் இல்லாம பார்த்துக்கணும். இப்ப நாம ஒரு அரை மணி நேரம் கோயில்ல இருந்தாலும் கையில கைபேசியுமா தான் இருக்கும். அது இல்லாம இருக்கும் பொழுது கார்த்திகை மாதம் சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய மாதம். அதுதான் கான்செப்ட். சிவபெருமான் மிகப்பெரிய சக்திகளையும் வரங்களையும் விரதம் இருப்பவர்களுக்கும் தவம் செய்பவர்களும் வாரி வழங்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் இருக்கு. இது விஷ்ணு புராணம் சொல்லுது. நீங்க விஷ்ணு புராணத்துல விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவிற்கும் யார் பெரியவர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக நின்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கார்த்திகை மாதம். நிறைய விசேஷங்கள், நிறைய பேர் வரங்களை பெற்றது கார்த்திகை மாதம். அப்ப சிவபெருமான் மகிழ்ந்து இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல நானும் விரதம் இருக்கிற அப்படின்னா சிவபெருமான் மகிழ்ந்து எனக்கு தேவையான வரங்களை தருவாருன்றதுதான் இதுல இருக்கிற ஐதீகமே.
இப்போ கார்த்திகை மாதத்தில் பண்ணக்கூடியது சொல்லிட்டீங்க, நீ இதை பண்ணிடவே கூடாது அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல.
என்னதான் நம்ம வந்து வெஜிடேரியன் தான் சைவ உணவுகளை சாப்பிடணும்னு சொன்னாலும் நிறைய பேரால அப்ப நிறைய பேர் யோகிகளை சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களே அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ள நம்ம போவோம். இதை சாப்பிடுங்க சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்வதை விட எது நல்லது எது நல்லது இல்லை இந்த காலத்துக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துன்னு போகணும். நீங்க 2 வேளை விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்றது முடியாது, ஏன்னா நான் காலையில சீக்கிரமா போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு 10 நிமிஷம் விளக்கேத்தி வைங்க வீட்டுல. அதுவும் எல்லா மாதங்களையும் விட எல்லா நாட்களையும் விட கார்த்திகை மாசத்துல ஏறுறதுனால குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலைக்கும் அப்படின்னா செஞ்சுட்டு போவோமே.
இப்போ அசைவம் வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது அப்படின்றீங்க. சில பேரால அதை தவிர்க்கவே முடியாது, இந்த உடம்பு சூழ்நிலை காரணமாக சில பேர் எடுத்துக்கணும்ட்டு வரும். அப்படி இருக்கிறவங்க வந்து வேற ஏதாவது இது தனிப்பட்ட முறையில் இப்படி நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு நெறிகள் ஏதாவது இருக்கா?
இல்ல, இப்போ
அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள்
அசைவத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே தவிர நீ சாப்பிடவே கூடாதுன்னு நம்ம சொல்லல. ஏன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாக என்னுடைய செல்ஸ்ல நான்வெஜ் இருக்கு. நான் காட்டு மனிதனாக இருக்கும்போது நான் இறைச்சியை சாப்பிட்டு வந்தவதான். அப்ப அது என்னுடைய செல்ஸ்ல இருக்கும், அது எனக்கு தேவைப்படும். எனக்கு எப்ப அது பிடிக்காம போதோ அப்பதான் எனக்கு பிடிக்காது. மத்தவங்க சொல்லி நான் கேட்கணும் அப்படின்றது இல்லை, அது எல்லாருக்கும் உண்டானது இல்லையா? ஆனா மற்றவர்களை பற்றி பின்னால பேசாம இருக்கிறது இந்த மாசத்துல ரொம்ப நல்லது.
அது எப்பவுமே பேசாம இருந்தா ரொம்ப நல்லது.
அதுவும் இந்த கார்த்திகை மாசம் ரொம்ப நல்லது. அப்ப வந்து மார்கழியில பேசலாமா, புரட்டாசி ஐப்பசில பேசலாமா? நான் இல்ல. நீங்க இந்த மாதம் நிறைய இறைவனுடன் சங்கமித்து இருக்கிற நேரம் இல்லையா? அப்ப உங்களுடைய எண்ண அலைகளும் ஒரு நல்ல உயர்ந்த சக்திகளுடைய எண்ண அலைகளும் ஒன்றிணையணும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள மற்றவர்கள் மேல் இருக்கக்கூடிய பொறாமையும் வன்மத்தையும் முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும்.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க karthigai வந்து சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த மாதம் அப்படின்ட்டு. அதே மாதிரி karthigai திங்கள்ன்றது பயங்கர ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க சிவபெருமானுக்கு. அந்த பர்டிகுலராக அந்த திங்கட்கிழமை நாம வந்து கடைபிடிக்க வேண்டிய விரத நெறிமுறைகள் அப்படி எதுவும் இருக்கா?
சிவபெருமான் சொல்றாரு, எனக்கு ரொம்ப முக்கியமான விரதங்கள் 8 அப்படின்னு சிவன் சொல்றாரு. அதுல முதல்ல வர்றதே சோமவார விரதம் தான்.
karthigai சோமவாரம், அதான் திங்கள்.
karthigai சோமவார விரதம். சோமவாரம்னாலே இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய விரதம். ஏன் இந்த karthigai சோமவார விரதம் ரொம்ப ஸ்பெஷல்? அதுக்கப்புறம் வந்து அவர் ஆருத்ரா வருது, உமா மகேஸ்வர விரதம் வருது, நிறைய அடுத்து ஒரு 7 விரதங்கள் வருது. இந்த முதல்ல வரக்கூடிய karthigai சோமவார விரதத்தை அனுஷ்டிப்பதால் என்ன கிடைக்கும்? இப்ப எல்லாருக்குமே கார்த்திகையில சோமவார விரதம் ரொம்ப ஸ்பெஷல்னு தெரியும், இருக்கிறது நல்லதுன்னு தெரியும். அன்னைக்கு நான் சிவன் ஸ்தலங்களுக்கு போய் சிவபெருமானை வணங்குறது நல்லதுன்னு தெரியும். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நிறைய பேருடைய பிரச்சனை என்ன, எனக்கு சரியான மனைவி அமையல, இல்ல ஒரு கணவன் அமையல, இதுதான் அடிப்படை. அப்புறம் கல்யாணம் ஆகலன்றது வேற. இப்ப மனைவி அமையல அப்படின்னா நாம இப்பொழுது இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய எல்லா திருமணங்களிலும் அருந்ததி பார்ப்போம் இல்லையா? அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அருந்ததி யாருடைய மனைவி உங்களுக்கு தெரியுமா?
இல்ல.
வசிஷ்டருடைய மனைவி. சப்த ரிஷிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி. வசிஷ்டர் karthigai மாத சோமவார விரதம் கடைபிடித்ததன் விளைவு அன்னை அருந்ததி அவருக்கு மனைவியாக வாய்க்க பெற்றார். அது மட்டும் இல்லைங்க, இந்த karthigai சோமவார விரதத்தை முறைப்படி இருந்தால் இந்த உலகத்திற்கு தேவையான எல்லா ஐஸ்வர்யங்களையும் மனம் மகிழ்ந்து சிவபெருமான் வழங்குவார். அது மட்டும் இல்லாம மோட்சமும் கைலாச வாசமும் நிரந்தரமாக கிடைப்பதற்கு karthigai சோமவார விரதம் பெரிய அளவில் உதவி செய்யும் அப்படின்னு கந்த புராணமும் விஷ்ணு புராணமும் சொல்லுது.
ரொம்ப நன்றி மேடம். இவ்வளவு நேரம் எங்க கூட இருந்து நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவாக பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
மிக்க நன்றிகள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்ததில் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.